Tamil and மலையாள சினிமாவில் ஃபேமஸான நடிகையாக இருக்கக்கூடியவங்க தான் ஆக்ட்ரஸ் Amala paul. நடிகை Amala paul அவர்கள் அவங்க மகனான இளையுடைய ஃபர்ஸ்ட் ஃபோட்டோவை இப்போ ரீசெண்டாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் Amala paul அவர்கள் லாஸ்ட் இயர் ஜெகத் தேசாய் அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி செகண்டாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்களுக்கு இப்போ த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி பேபி பாய் பிறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் Amala paul அவர்கள் அவங்க மகன் இலை கூட சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஓணம் செலிப்ரேட் பண்ணுறதை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் எல்லாரும் ஃபேமிலியாக சேர்ந்து ஓணம் செலிப்ரேட் பண்ண இந்த க்யூட்டான பிக்சர்ஸ் Amala paul அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. Amala paul அவர்கள் ஃபர்ஸ்ட் டைமாக மூணு பேரும் ஃபேமிலியாக இருக்க மாதிரி இந்த க்யூட்டான பிக்சர்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க மகனுடைய ஃபோட்டோவை Amala paul அவர்கள் இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. அண்ட் Amala paul அவர்கள் அவங்களுடைய சன்னுக்கு இலை அப்படின்னு நேம் வச்சுருக்காங்க. அண்ட் இவங்களோட பையனுக்கு இப்போ த்ரீ மந்த்ஸ் ஆகுது. ஆக்ட்ரஸ் Amala paul அவர்கள் இந்த பிக்சர்ஸை ஷேர் பண்ணி எல்லாருக்கும் ஹாப்பி ஓணம் அப்படின்னு விஷஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்ட்ரஸ் Amala paul ஃபேமிலியோட இந்த க்யூட்டான ஃபோட்டோஸ் பார்க்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட்ஸுக்கு எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.